Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இனிப்பு எள்ளு சீடை வந்து எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த எள்ளு சீடை வந்து நம்ம வெடிக்காமல் பக்குவமாக எப்படி செய்யறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேங்க. அதை ஃபாலோ பண்ணி அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, ரொம்பவே நல்லா வருங்க. இப்போ வந்து இந்த சீடை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு பிரசாதமாக இனிப்பு சீடை செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் வந்து இடியாப்ப மாவு எடுத்துக்கலாங்க. அரை டம்ளர் எடுத்திருக்கேங்க, மொத்தம் ஒன்றரை டம்ளருங்க. அடுப்பை ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டோங்க. அரிசி மாவு வந்து நிறம் மாறாமல் நல்லா சூடு வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கலாங்க. நம்ம கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் ரெடி பண்ண மாவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வறுத்துட்டு தான் சேர்த்தணுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு மாவு வந்து நல்லா வறுவிட்டுருச்சுங்க. இப்படி ஒரு தட்டில் ஒரு கோடு போட்டிங்கன்னா இதே மாதிரி ஒரே மாதிரி விழுகணுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அரிசி மாவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. உளுந்து மாவு வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உளுந்து மாவு வந்து நம்ம வீட்டிலையே நல்லா உளுந்தை வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. நான் அந்த மாதிரி எடுத்த மாவு தான் இப்போ சேர்த்துறேங்க. ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். வெள்ளை எள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. ஏலக்காய் தூள் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. உப்பு வந்து ஒரு பிஞ்சளவு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இந்த மாவு வந்து நல்லா கலந்துடலாங்க. இப்போ மாவு வந்து நல்லா கலந்துட்டோங்க. இது இருக்கட்டும். மாவு வந்து இந்த டம்ளரில் ஒரு ஒன்றரை டம்ளர் எடுத்துருக்குறேங்க. நம்ம ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் வெல்லம் சேர்த்த போகிறோங்க. அந்த அரை டம்ளர் மாவுக்கு ஒரு கால் டம்ளர் வெல்லம், மொத்தம் ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்துருக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எடுத்துட்டோங்க. இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரையை வச்சு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி கொதிக்க வச்சுக்கலாங்க. வெல்லம் சேர்த்திட்டு கொஞ்சம் இந்த மாதிரி கலந்து விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக கரைஞ்சிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து கொஞ்சம் ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும் பார்த்தீங்களா, இந்த குலோப் ஜாமுக்கெல்லாம் செய்வோம் பாருங்கள், அந்த பக்குவத்தில் வந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா நுரை வந்து நல்லா பொங்கி வந்து கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ நம்ம தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பாகு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாங்க.
ஆ சரி. ஆ சரி.
இப்போ வந்து நம்ம கை வச்சு கலந்துக்கலாங்க. கொஞ்சம் சூடு ஆறட்டுங்க. ரெடி பண்ண பாகு வந்து கரெக்டாக போயிடுச்சுங்க. இந்த மாவுக்கும் இந்த பாகுக்கும் கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு, வெது வெதுப்பாக இருக்குதுங்க. இப்போ நல்லா பிசைஞ்சுக்கலாம் மாவு. இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சிட்டோங்க. நல்லா இந்த மாவு வந்து சூடெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. இது வந்து மாவு வந்து அப்படியே சாஃப்டாக வச்சுருக்கோம். மாவு வந்து நல்லா காஞ்சி போகாமல் இருக்குங்க. இது வந்து நம்ம ஒரு நாள் வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம செய்ய போகிறோங்க. அதாவது ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பாட்டிமார்கள்லாம் இப்படி தான் செய்வாங்க. நம்ம எள்ளு சீடை செய்கிறதுனாலே முத நாள் வந்து இந்த மாதிரி மாவு ரெடி பண்ணி வச்சுருவாங்க, அடுத்த நாள் வந்து செய்வாங்க. அந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா மேலே எல்லாம் நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து நல்லா ஸ்மூத்தாகவும் ரொம்பவே நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நம்ம நம்மளும் இன்றைக்கி வந்து அதே மெத்தடில் செய்கிறோம். இது வந்து ஒரு நாள் நம்ம வெளியில் வச்சுட்டு அடுத்து எடுத்து நம்ம தேவையான அளவு செஞ்சுட்டு மீதி வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாங்க கூட நம்ம தேவைப்படும் போது எடுத்து செஞ்சுக்கலாங்க, ஒன்றுமே ஆகாது. இது வந்து ரொம்ப நாள், அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேருந்து ஒன் மந்த் வரைக்குமே நல்லா பக்குவமாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்து செஞ்சுக்கலாங்க. பிரசாதமாக மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாகவும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாவு வந்து நம்ம நாளை காலையில் செய்ய போகிறோங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு நாள் ஆயிடுச்சுங்க. அதாவது நேற்று நைட்டு பிசைஞ்சு வச்சு இப்போ காலையில் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவு வந்து அப்படியே இருக்குங்க. இது கொஞ்சம் உடச்சி விட்டுக்கலாங்க. தேங்காய் துருவல் வந்து ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நான் துருவிட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து சேர்த்திக்கலாம். இந்த தேங்காய் துருவல் சேர்த்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அதிகமாக எண்ணெயில் வந்து வெடிக்காது, நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அடுத்து வந்து மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால நம்ம இப்போ தேங்காய் பூவும் சேர்த்தி இருக்கிறதுனால தண்ணி வந்து நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பக்கம் சேர்த்திருக்கோம். அதனால் இனி நெய் சேர்த்த வேண்டாங்க. அதிகமாக நெய் சேர்த்தணும் அப்படின்னா அது வந்து பிரிஞ்சு போயிடும் நம்ம எண்ணெயில் போடும்போது. அவ்வளோதாங்க. நம்ம நல்லா மாவு வந்து பதமாக கலந்து எடுத்துட்டோம். உருண்டை இப்போ இது வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம இந்த மூணு விரல்லையுமே உருட்டிக்கணுங்க. இந்த பெருவிரல், இந்த ரெண்டு விரல், இதுலேயே நம்ம உருட்டி எடுத்துக்கணும். பார்த்தீங்களா? நல்லா ரவுண்டாக சேஃபாக உருட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி உருட்டினாலே போதும். அதே மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்தும் உருட்டக்கூடாதுங்க. அவ்வளோதான். பாருங்க, ஒரு ரெண்டு உருண்டை உருட்டுனேங்க, ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. நான் வந்துட்டு கையில் வந்து நெய் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம உருட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லாமே உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம சீடை எல்லாமே உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வெடிக்காமல் வருங்க. ஒரு பேட்சுக்கு தேவையான அளவு ஹோல்ஸ் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அதை எடுக்கிறதுக்குள்ளே திருப்பி வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரியே எல்லாமே போட்டுக்கலாங்க. எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாதுங்க. இது போடும்போது பபுள்ஸ் வரணும், அவ்வளோதான். பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப எண்ணெய் காயக்கூடாதுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க. அப்படியே நம்ம கலந்து விட்டுடலாங்க. நமக்கு வந்து சீடைகள் வந்து இப்போ நல்லாவே வெந்துடுச்சுங்க. எடுத்துக்கலாம். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்குங்க. எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்காதுங்க. கொஞ்சம் எடுத்து கொஞ்ச நேரம் வச்சதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக வந்துடுங்க. அடுத்து இனி ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாங்க. நம்ம ரெண்டாவது சேர்த்தும் போதும் நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்தும் போது எண்ணெய் வந்து எந்த சூட்டில் இருந்துச்சோ அதே சூட்டில் தான் இருக்கணுங்க. சப்போஸ் உங்களுக்கு சூடு அதிகமாகிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் எண்ணெய் ஆற விட்டு அந்த மீடியமான ஹீட் வந்ததுக்கப்புறமா நீங்கள் திருப்பி வந்து இந்த சீடைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. ஏன்னா அந்த மாதிரி சேர்த்தும் போது தான் சீடைகள் வந்து வெடிக்காமல் கரெக்டாக வருங்க. இப்போ நம்மளுக்கு சீடைகள் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. எடுத்துக்கலாம். கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கணும். நம்மளுடைய இனிப்பு எள்ளு சீடை எல்லாமே வந்து நல்லா சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கலகலன்னு சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? நம்ம சீடை பார்த்தீங்க அப்படின்னா மேலே எல்லாம் நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே ஒரு லேயர் மட்டும் லைட்டாக ஒரு ஸ்மூத்தாகவும் சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம மாவு வந்து இந்த பக்குவத்தில் நீங்கள் சீடை செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வருங்க. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நம்மளுக்கு வந்து இந்த எள்ளு சீடை வந்து ஒன்று கூட வெடிக்கலைங்க. இந்த பக்குவத்தில் நீங்களும் இந்த மாதிரி எள்ளு சீடை வந்து செஞ்சு பாருங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.